சென்னை முகப்பேர் அருகே வீட்டை ஜப்தி செய்யும் போது மூதாட்டி உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. எபினேசர் அவென்யூவில் வசிப்பவர் இன்பராஜ். இவர் கடந்த 2017ஆம் ஆண்டு இந்தியன் வங்கியில் 1 கோடி ரூபாய் கடன் வாங்கியதாக தெரிகிறது. கடனை வசூலிக்கும் விதமாக இவரது வீட்டை ஜப்தி செய்ய வங்கி சார்பில் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அப்போது இன்பராஜின் தாய் கீதா அதிர்ச்சியில் உயிரிழந்த நிலையில் சம்பவம் தொடர்பாக நொளம்பூர் போலீசாரிடம் புகார் அளிக்கப்பட்டுள்ளது.
உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜில் நடைபெறும் மகா கும்பமேளாவையொட்டி கங்கையில் கோடிக்கணக்கானோர் புனித நீராடி வரும் நிலையில் அது குளிப்பதற்கு தகுதியற்றது என மாசு கட்டுப்பாட்டு வாரியம் அதிர்ச்சிகர அறிக்கை வெளியிட்டுள்ளது. மகா கும்பமேளாவையொட்டி உலகம் முழுவதிலும் இருந்து வரும் கோடிக்கணக்கான பக்தர்கள் திரிவேணி சங்கமத்தில் புனித நீராடி வருகின்றனர். ஆனால் கங்கையில் பல்வேறு இடங்களில் ஃபேக்கல் பாக்டீரியா அதிகளவில் நிறைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மனிதர்கள் மற்றும் விலங்குகளின் மலக்குடலில் உருவாகுபவைதான் ஃபேக்கல் பாக்டீரியாக்கள். கங்கையில் அதிக அளவு மல பாக்டீரியாக்கள் இருப்பது குறித்து தேசிய பசுமை தீர்ப்பாயம் கவலை தெரிவித்துள்ளது. இதுகுறித்து உத்தரப்பிரதேச மாசு கட்டுப்பாட்டு வாரியத்திடம் விரிவான அறிக்கை கோரப்பட்டுள்ளது.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டுப் பெறுங்கள்.